ஐரோப்பிய கண்டத்தின் கட்டிடக்கலை அதிசயம், கலாச்சாரம் மற்றும் வரலாற்றை ஒரே இடத்தில் சுருக்கமாக காண விரும்பும் எவருக்கும் மினி யூரோப் ஒரு சொர்க்கமாகும். பெல்ஜியம் நாட்டின் பிரஸ்ஸல்ஸ் நகரில் உள்ள ப்ளூ பார்க் பகுதியில் அமைந்துள்ள இந்த பூங்கா உலகத்தரம் வாய்ந்த ஒரு குறு உருவக் கலைக்கூடமாகும். மினி யூரோப்பின் மிக முக்கிய சிறப்பு அதன் துல்லியமான வடிவமைப்புகளாகும். இங்குள்ள அனைத்து நினைவுச் சின்னங்களும் அசல் அளவிலிருந்து ஒன்றுக்கு இருபத்து ஐந்து என்ற விகிதத்தில் உருவாக்கப்பட்டுள்ளன. அதாவது நிஜ கட்டிடத்தை விட இருபத்து ஐந்து மடங்கு சிறியதாக இவை இருக்கும். சுமார் முன்னூற்று ஐம்பது க்கும் மேற்பட்ட நினைவுச் சின்னங்கள் இங்கு அணிவகுத்து நிற்கின்றன. ஈபிள் கோபுரம், பிசா சாய்ந்த கோபுரம், பிக் பென் கடிகார கோபுரம் என ஐரோப்பாவின் அடையாளங்கள் யாவும் மிக நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் செதுக்கப்பட்டுள்ளன. பார்வையாளர்கள் ஒரு பட்டனை அழுத்தினால் வெசுவியஸ் எரிமலை சீறுவதையும் நிலநடுக்கத்தின் விளைவுகளையும் உணர முடியும். ஐரோப்பாவின் அதிவேக ரயில்கள் தண்டவாளத்தில் சீறிப்பாய்வதையும் ஆக்ஸ்போர்டு தெருக்களில் சிறு சிறு கார்கள் இயங்குவதையும் காண்பது கண்கொள்ளா காட்சியாகும். புல்வெளிகள், மரங்கள் மற்றும் தோட்டங்கள் கூட அந்தந்த தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப மிகச் சரியாக பராமரிக்கப்படுகின்றன. மினி யூரோப் வெறும் பொழுதுபோக்கு இடமல்ல, இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒற்றுமையை பறைசாற்றும் இடமாகும். ஒவ்வொரு நாட்டின் எல்லையை கடக்கும் போதும் அந்த நாட்டின் தேசிய கீதம் ஒலிக்கச் செய்யும் வசதி உள்ளது. ஐரோப்பிய நாடுகளின் வரலாறு மற்றும் அவை ஒன்றிணைந்த விதம் பற்றிய தகவல்கள் இங்குள்ள ஸ்பிரிட் ஆஃப் யூரோப் பகுதியில் விளக்கப்பட்டுள்ளன. குறுகிய காலத்தில் ஐரோப்பா முழுவதையும் சுற்றி பார்க்க நினைக்கும் பயணிகளுக்கும் கட்டிடக்கலையில் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் மினி யூரோப் ஒரு சிறந்த தளமாகும். இது கற்பனைக்கும் யதார்த்தத்திற்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைக்கும் ஒரு கலை அதிசயம்.